வெல்கம் காளிதாஸ் அண்ட் தாரிணி எல்லாருக்கும் வணக்கம் obviously emotional and i am extremely happy and i am extremely grateful and um, i can't believe that um, the day is finally here that um, the day that i get married to the love of my life so romba romba sandoshama iruk and i definitely need we all need all of your love and blessings and thank you so much for coming all the way here to um, come and see us and bless us, nezhimave. Uh, it really means a lot to all of us, and um, thank you so much. I think Kali um, also has a lot to say, so I'm just gonna <laughs> I'm just gonna pass it on to him. Thank you. Thank you so much. Vandhikara uh, patrike, media, Thank you. Enagondi யூஷுவலாக ஸ்டேஜ் இருந்தால் ஏதாவது நான் மேனேஜ் பண்ணிடுவேன் ஏன்னா குவைட் ஃபெமிலியர் ஸ்டாண்டிங் ஆன் ஸ்டேஜ் அண்ட் டாக்கிங் பட் இப்போ என்னன்னு தெரில புதுசாக ஒரு நர்வஸ்னஸ் ஒரு பயம் எல்லாமே இருக்குது இப்போ என்ன சொல்லணும்னா நிறைய பேர் மேபி பார்க்குறவங்க நினைப்பாங்க இதெல்லாம் ஒரு நியூஸாக இத்தனை பேர் எதுக்கு கவர் பண்ணுறாங்க அப்படின்னு பட் என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட ஒரு ஹாப்பியஸ்ட் மூமெண்ட் இன் மை லைஃப் என்னோட லவ் ஆஃப் மை லைஃப் தார்னி கூட நான் ஒரு புது ஜேர்னி ஆரம்பிக்கிறேன் ஸோ அது வந்து என்னோட ஃபேமிலி எந்த அளவுக்கு எனக்கு இம்பார்ட்டண்ட்டோ அந்த அளவுக்கு நீங்கள் மீடியா அண்ட் ப்ரெஸ் எனக்கு அந்தளவுக்கு இம்பார்ட்டண்ட் அண்ட் இதை பார்த்துட்டு இருக்கிற ஆடியன்ஸ் எல்லாருமே ஐ கன்சிடர் தன் அண்ட் யூ ஆஸ் மை ஃபேமிலி அதுக்காக தான் எல்லோரையும் நீங்கள் இன்வைட் பண்ணேன் வர டிசம்பர் எட்டாம் தேதி இட்ஸ் அ வெட்டிங் குருவாயூர் கோவிலில் ஸோ எல்லோரும் கண்டிப்பாக எல்லாரோடையும் பிளஸிங்ஸ் தேவை தேங்க் யூ தேங்க் யூ ஸோ மச் In the all my friends, my relatives, all the press people, and uh, all the uh, musicians here, and most respected Lydian's father and his uh, daughter, come um, to their entire team. Thank you.

ஊக்குழி காலைங்கராயர் ஃபேமிலி சொல்லி சொல்லி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன் எல்லாம் போகும்போது ஊத்துக்குழி ஜெமீன் ஊத்துக்குடி ஜெமீன் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன் அந்த ஊத்துக்குழி செமீன் ஃபேமிலியிலிருந்தே என் வீட்டுக்கு என் மருமகளாக தாரு வந்ததில்லை கடவுள் புண்ணியம் அதுக்கு கடவுள் சொல்றேன் அண்ட் தேங்க்யூ ஹரி இப்படி நான் மருமகள் சொல்ல மாட்டேன் பொண்ணு இப்போ அது கொடுத்ததுக்கு ரொம்ப சந்தோஷம் அண்ட் ஃப்ரம் யுவர் ஃபேமிலி பாபுலால் ஃபேமிலி மோஸ்ட் ரெஸ்பெக்டட் ஃபேமிலி இன் சென்னை எங்கள் வீட்டுக்கு அவள் மருமகளை இல்லை எங்கள் பொண்ணு ரொம்ப சந்தோஷம் இன்னைக்கு ஈவினிங்கில் எல்லா சந்தோஷமும் லாஸ்ட் ஒரு தேர்ட்டி செவன் இயர்ஸாக என் சந்தோஷங்கள் எல்லாமே நான் சந்தோஷமாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு வந்து த்ரூ பிரஸ் அவங்க தான் என்னோடய என்ன சொல்ல எல்லா வளர்ச்சியிலேயும் என் கூடையே ட்ராவல் பண்ணேன் அதுக்காக இன்றைக்கி இந்த ப்ரெஸ் மீட் உங்கள் ப்ளஸ்ஸிங்ஸ் வேணும் மேரேஜ் வந்து குருவாயூரில் எயித்துக்கு அப்போது மேரேஜ் முடியும் போதே இம்மீடியட் உங்களுக்கு அந்த ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே அப்போவுமே ட்ரான்ஸ் பண்ணுறதுக்காக எல்லா இது பண்ணியிருக்கும் தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் எல்லோரும் இதுக்கப்புறம் நிதானமாக சாப்பிட்டு எல்லாரையும் ப்ளஸ் பண்ணி ரொம்ப சந்தோஷமாக போகணுங்கிறது சொல்லிக்கிறேன் தேங்க்யூ ஸோ மச் ஒன் செகண்ட் தேங்க்யூ